அட மூசா, உன சாலாவோட வாங்கிட்டு வந்தா அனுப்புனேன். கொடையை தூக்கிட்டு அவசரமா போயிட்டு அங்கே நின்னுக்கிட்டு நிக்கிறா. போவண்டா, போய் வாங்கிட்டு வாவேன். பொம்மை பசிச்சு தொலையுது. வெறுமனையே திங்கவே முடியுது இட்லியும் சாம்பாரையும். அது சாலாவடையை வச்சு திண்டாத்தான் இறங்குதுமா.
இந்த போறேம்மா. வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தாலே இந்த கஷ்டம்தான். வீட்டில் உள்ள அத்தனை வேலையும் நம்ம தலையில கட்டிடுவோம். ஏதோ நான் சும்மா இருக்கிற மாதிரி.
அப்ப ஏன் போகணும்னு கேளு உமைரா. எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்ல வேண்டியதானே.
என்ன செய்ய, அம்மா சொல்லிட்டாளே, போகாம இருக்க முடியாதம்மா.
அதுக்கு என்ன, பருப்போட திங்காம இட்லி வச்சா இறங்காதாமோ? பேசாம இருக்க சொல்லுடி.
இல்லை இல்லை, இந்த ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன். இந்த முக்கில் தானே இது கடை, டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் சொன்னா மட்டும் கேட்கவே மாட்டேங்கிறான். ஏன்னு கேளண்டி உமைரா. உமைரா உமைராங்கிறத தவிர ரெண்டு பேரும் உமைராவை பார்த்த மாதிரியே இல்லையே. இதுக்கு எதுக்கு என் பேரை இடையில இழுக்கணும்? நேரா தானே பேசிட்டிக்கிறியோ, அப்படியே பேசிக்கோங்க. நான் உள்ள போறேன் அலிமலதா.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன், டக்குன்னு வந்துடுவேன்.
இப்படி மழையில நனைஞ்சிட்டு போறான் அந்த பையன். எல்லாத்துக்கான அந்த வைதா மாமி தான். இப்போ சாலாவாடை திங்கலன்னா அவளுக்கு பசார் இறங்காதாமோ? எப்படி இறங்கலன்னு நானும் போய் பார்க்குறேன். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். யாரு? அலைக்கும் சலாம். யாருமே பேசுறா? தாயா சைலத் மாமா? ஆமா, சைலத் தான் பேசுறேன். நீங்க யாங்க பேசுறியோ? அடி என்ன தெரியாத மாதிரி கேக்குறா, தோழிமா பேசுறாண்டியா. அடி அபியாத்த அங்கேயாடி வந்திக்கிறா. நேரமாவது இப்படி வயசு பிள்ளை இப்படி வேடாடமா தட்டலஞ்சிட்டு தான் அழகாவாடிக்கும். உங்க வீட்லயே இருக்கிற, அனுப்பி விட இங்க வர சொல்லேன். அபியா தோட்டுக்கு ஃபோன் போட்டு அபியாத் இங்கே இருக்கிறான்னு கேக்குறோம். தோழிமாவா? எந்த தோழிமா? நம்ம உம்மாட தோழில எல்லாரும் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டாலே அல்லாட்ட. நேரத்தாலும் வர சொல்லுமா அவளை. அடிக்க வந்துட்டேன், அபியாத் வைக்கிறேன். ஹலோ ஹலோ, நுங்க உங்க பேரு? அல்லா வச்சுட்டு போயிட்டோம். யாராய்க்கும்?
சீலத் மலத்தா வரியில நேரமாயிட்டு மழை வேற ரொம்ப பிடிக்கிற மாதிரி இது. எஸ்ஐஆர் ஃபார்ம் வேற கொடுத்துட்டு வீட்டுக்கு சீக்கிரம் போவோம்.
அடியா ஃபைரஸ் தான் வாரேன். இப்போ அபியாத் மட்டும் இதை சொல்லி குழப்பவான. அவளே கள்ளம் வந்துட்டு போனதுல தேட மாதிரி போய் கிடக்குறா. என்னன்னு போகிறோம் பார்த்துக்கிட்டு சொல்லுவோம். இந்த வரண்டி போயிரு, அதை விட்டுட்டு பயமாக்குது. இந்த மழை நேரத்தில் இடி நேரத்தில் வித விதமாக நடக்குதே நம்ம வாழ்க்கையில் மட்டும். அலிமா குட்டியா வீட்டுக்கு போவாதா? இங்கனையே கடந்து அரைச்சி ஆனம் காய்ச்சிக்கிட்டு இருப்பாமா. ஒரு இடத்துலயே கடந்து தேய்க்கிறதாகிட்டு போக மாட்டாவா உமா வீட்டுக்கு. ஏன் நமக்கு தான் பசியா சரியாக்குது. இவளுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு கேளுமா. மாமி என்ன நேரம் காணாத இங்கே உட்காந்துட்டு உங்க வீட்டுல உங்க அம்மா ஸ்பெஷலா செஞ்சு வச்சுப்பாவே, அங்க போய் சாப்பிட போலையா? வரலன்னா ஏன் வரலன்னு கேட்குறது. வந்தா என்னமோ சாப்பிட தான் வீட்டுக்கு வந்த மாதிரி. நானும் உங்கள் வீட்டுக்கு சாப்பிடலாம் வரல, நான் எங்கள் வீட்டுக்கு தான் சாப்பிட போவேன். நீங்கள் கூப்பிட்டு தந்து வாயில் ஊட்டினாலும் நான் திங்க போகிறது இல்லைம்மா உங்கள் சாப்பாட்டை, அது உங்கள் அருமை கையினால்.
அப்ப ஏன் இங்கே உட்காந்துக்கிட்டீங்களா? நேரம் காணாதா? மழை இடி இடி இடின்னு இடிச்சு மழை பெஞ்சிட்டு கிடக்குது. உங்க வீட்டுக்கு போக மாட்டியா நேரங்காலத்தோட? இங்கே கிடந்து நின்றுட்டு என்ன செஞ்சுக்கிட்டீங்களா? இடி இடின்னு இடிச்சு மழை பெய்யுது, உங்க வீட்டுக்கு நேரங்காலத்தோட போக மாட்டேன்னு சொல்ல தெரியுதுல. உங்க மவனை எப்படி இந்த மழையில அனுப்பி விட்டிக்கிறீங்களே? ரோட்ல ஏதாவது கரண்ட் வயிறு அத்து கிடந்தாலோ இல்லை வேற ஏதாவது பள்ளம் குழின்னு இருந்தா அவன் கீழே விழுந்து அடிபட்டுறாத அவனுக்கு? அடே அப்பா, ஏன் மவனை எப்படி வளர்த்த ஆளாக்கணும் எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். அவன் எனக்கே வாங்க போய்க்கிறான், உனக்கு என்ன அதை பத்தி? அவன் என்ன சின்ன பிள்ளையா? இடுப்புல வச்சு தாங்கிட்டீங்களா? அவன் எல்லாம் போயிட்டு வரத்தான் செய்வான். மாமி கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு ரோட் லைட் இருக்குமோ இருக்காதோ, எங்கேயாவது அவனுக்கு விழுந்து அடிபட்டுனா என்னங்க செய்வியோ? அதுதான் சொல்கிறேன். இந்த மழை நேரத்தில் இப்படி என்னைய சொல்கிறியோல்ல, அப்போ நீங்கள் மட்டும் இப்படி அனுப்பலாமா? எல்லாம் பெரிய பாரப்பட்ட கிழவி மாதிரி பேசுவா. எல்லாம் தெரியுமாடி உனக்கு? உன் வேலையை பாரு. என் மவனே என் இஷ்டத்துக்கு நான் எங்கேயும் அனுப்புவேன் கொள்ளுவேன், அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஓ, எனக்கு எந்த உரிமையும் இல்லையோ கேட்கறதுக்கு? எனக்கு எல்லா உரிமையும் ஈக்க தான் செய்யுது, நான் கேட்க தான் செய்வேன். நீங்கள் அப்பெல்லாம் அனுப்பக்கூடாது, எவ்வளோ கஷ்டம். என் சின்ன பிள்ளை நல்லது சொன்னால் கேட்க மாட்டீங்களோ? நீங்கள் சொல்கிறத மட்டும் நாங்கள் கேட்க தானே செய்கிறோம். ரொம்ப திமிரு பிடிச்சது, என்னையே கேள்வி கேட்கறியோடியே. அம்மக்காரி அமைதியா இருக்கிறானுதான் நானே சரின்னு பொறுத்து போயிட்டு நீ அந்த மாதிரி வாய் அடக்கிக்கிட்டீங்கணும். இஷ்டத்துக்குலாம் பேசுனா அப்புறம் ரெண்டாயிரம் பார்த்துக்கோ மண்டை. எங்கள் உமாவெல்லாம் இழுத்துட்டு இருந்தியோ நான் வெறி ஆயிடுவேன். அவ்வளோ மாதிரிலாம் உட்காந்துட்டு அமைதி எல்லாத்தையும் கேட்டுட்டு நினச்சிக்கிட்டீங்களோ? அவனை கேட்டுதான் ஆகணும், கேட்காமலாம் இருக்க முடியாது. நான் உனக்கு மாமிடி, உனக்கு முன்னாடி பிறந்தவா, என்னமோ உனக்கு பின்னாடி பிறந்த சின்ன குட்டி மாதிரி அதட்டிக்கிட்டு வந்து. எம்பிளை எம்பிளைன்னு வாய்க்கு வாய் சொன்னா பத்தாது, பிள்ளைய பிள்ளை மாதிரி நடத்தணும். உங்களுக்கு ஆம்பளை பிள்ளையும் பிள்ளை தான், பொம்பளை பிள்ளையும் பிள்ளை. உங்கள் மவளை இந்த வெயில மழையில அனுப்புவீங்களா இப்படி போயிட்டு வாண்டு அவனை மட்டும் நினைஞ்சிக்கிட்டு போக சொல்றீங்களே. இப்போ சாலாவோட திக்கலன்னா உங்களுக்கு பசியார் இறங்காதோ? வேணா இதுக்கு காட்டுங்க, தொண்டையிலனா குத்தி விட்றேன், அழகா இட்லி வலிக்கிக்கிட்டு உள்ளே போயிடும். அடி முடவா, என்ன பேச்சு பேசுற பாரு இவ. எலும்பு பிடிச்ச குட்டி போடி, உன் வேலையை பார்த்துக்கிட்டு வாயில குத்துவாங்க குத்துவா, யார் யார் வாயில குத்துறான்னு பாப்போம். உங்க வாயெல்லாம் குத்தலாம் கூடாது, செல்லட்டை போட்டு அப்படியே ஒட்டிடணும்.
மா என்னாச்சுமா? சத்தம் அங்க வெளியே வரைக்கும் கேக்குது.
வாப்பா மூசா வா, நீ ஆச்சு இந்த நாயத்தை கேளு. இந்த குட்டிட வாயாடி குட்டிட்ட நான் பேசி மீள முடியாது. என்னம்மா பேசுது இந்த குட்டி? ஆனா என் மவன்ட்ட ஒரு வேலை சொல்லக்கூடாதான், எனக்கு எந்த உரிமையும் சொல்லிட்டா இல்லைன்னு சொல்லிட்டா. வாப்பா நான் என்னத்த சொல்லுவேன்? மாடி நடிப்பு அரக்கி ஆகிறாவே வைதா மம்மி. சாலாவோட கேட்டது குத்தமா வாப்பா? வயசான காலத்துல ஒரு ஆசையா கேட்டேன், என்ன பேச்சு பேச தெரியுமா அந்த குட்டி?
டேய் அலிமா, உனக்கு அறிவே இல்லையோ?
அட நான் நல்லதுக்கு தான்டா சொன்னேன்.
சீ, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை எதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டு இது தாண்டி உன்ட்ட பிடிக்கவே இல்லை. சீ, உன் மூஞ்சிலே முழிக்காத பொடி.
உனக்கு போய் பேச வந்தேன் பத்தியா? சரி போறேன், திருப்பி வரமாட்டேன், தேடாத.
ஆமா, இவ்வளவுதான் தேடிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாரும். போடி போ.
அப்ப நீ சாலாவோட வாங்கிட்டு வந்தியாமா?
பருப்போட இல்லம்மா, கறி சம்சாவும் மாசி சம்சாவும் இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன்.
இந்த அலிமாக்கு நல்லா தேவலை வாங்கி கட்டிக்கிட்டு போயிட்டேன். சம்சா எனக்கு நல்லா பிடிக்க தான் செய்யண்டா. வாவா போய் லாத்தா கூப்பிடு, எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருவோம். பசிக்குது, நேரமாகுது, குடலை திங்கிதுமா பசி.
சரிம்மா, இந்த கூப்பிடுறேன்.
அடே நம்ம விபத்மா ஏன் இலைக்க இலைக்க ஓடிட்டு வரா? அது இல்லைங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம் உங்க வீட்டில் ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு தராம போன நான் தான் தெரிஞ்சவ தான் தாங்கன்னு கையோட வாங்கிட்டு ஓடி வந்தாங்க. அடே அதுக்கு இலைக்க இலைக்க ஓடி வரா? ஃபோனை போட்டு சொன்னா போகிற வழியில வாங்கிட்டு போகிறேன். இப்போதான் வாங்கினேன், அதான் கையோட டக்குன்னு தந்துட்டு போயிடலான்னு ஓடி வந்தேன். அடி நீ கொடைக்குள்ளே வந்து நில்லு, இவ தான் கொடையும் மண்டையும் இடிக்க நின்றுக்கிட்டு இருக்கிறான்னா நீ ஒரு பக்கம் வெளியே நிற்கிற. ஆனா ஒன்றும் இல்லாத இந்த ஃபார்மை யாரோட உதவி இல்லாம ஒரு 2 மணி நேரத்துல முடிச்சிட்டோன்னு வைங்களேன், அவளுக்கு நான் ஃப்ரீயா 1,00,000 ரூபா கொடுக்குறேங்க. மாடி மாடி ஒன்றும் புரியலையங்க, தலை குழப்பமா இருங்க. ஆண்டி 10-15 வீடியோ பார்த்து பார்த்து இன்னும் கொஞ்சம் மூளை குழம்பிட்டுடி, என்னாண்டி எழுதணுண்டு. அங்க ஆளுக்கு ஒன்றா சொல்கிறாங்க. போனா டவுட்டு கிளியர் பண்ண வந்த ஆளுகளை விதவிதமாக டவுட்டை கிளப்பி விடுறாங்க.
நாங்க நானே குழம்பி குழம்பி இப்போ தாங்க சில விஷயம் கண்டுபிடிச்சிக்கிறேன். மேலே உள்ள காலத்தில் எப்படின்னா நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து, அடுத்தது நம்ம ஃபோன் நம்பரு, அடுத்தது வாப்பா பேர், வாப்பாவோட ஓட்டர் கார்டு, உம்மா பேர், உம்மாவோட voter card, husband or wife பேர், அவ ஓட்டர் கார்டு நம்பர் இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் 2002 நீங்களாம் ஓட்டு போட்ட ஆட்களாக இப்போ தானே, அதனால உங்களுக்கு இடது கை பக்கம் உள்ளதில் உங்கள் பேர், அதுக்கப்புறம் உங்களோட வாப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் பேர், கார்டில் என்ன ரிலேட்டிவ் நேம் இருக்குதோ அது, அப்புறம் உங்களோட ஓட்டர் கார்டு நம்பரு. 2002 இப்போது எல்லாத்துலேயும் இதுவும் வெளியே வந்துட்டு இதில் ஜாவிதாவும் அந்த ஜாபிதாவில் போய் நீங்கள் எந்த கான்ஸ்டியூவன்சியில் ஓட்டு போட்டியோ, எந்த பாகம் என்ன, எந்த சட்டமன்ற தொகுதி என்ன, இது எல்லாத்தையும் பார்த்து அந்த வரிசை நம்பரை பார்த்து சரியாக எழுதணும். அதுக்கப்புறம் இந்த அப்படி இல்லை 2002 நீங்கள் ஓட்டு போடலன்னா அந்த பக்கம் வலது பக்கம் உள்ள காலமில் வந்துட்டு உங்கள் வீட்டிலேருந்து யார் ஓட்டு போட்டிருந்தாவோ, தாயோ இல்லை தந்தையோ இல்லை உங்கள் தாத்தா பாட்டியோ இல்லை யார் உங்கள் உறவுல ஓட்டு போட்டிருந்தாவோ அந்த ஆட்கள்கிட்ட பேர், அவரோட ரிலேட்டிவ் நேமு, அதுக்கப்புறம் அவரோட டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணி கீழே அவரோட சட்டமன்ற தொகுதி என்ன, அவரோட தான் இதெல்லாம் அவோடையே ஃபில் பண்ணணும். நீங்கள் ஓட்டு போட்டிருந்தா இடது பக்கம் உள்ளது, இல்லை உங்கள் வீட்டு ஆட்கள் 2002 நீங்கள் ஓட்டு போடாமல் உங்கள் வீட்டு ஆட்கள் ஓட்டு போட்டிருந்தா வலது பக்கம் உள்ளது. அது அவளை பற்றின அவ எந்த பேஜில் எந்த பேஜ் நம்பரில் இருந்தாலும் அவளோட தகவல், அவ்வளோதான்.
அடி 2002 ஓட்டு போடாதவங்களுக்கு இப்போ ரம்லாக்கெலாம் வந்துட்டு என் பேரையோ இல்லை மாப்பிள்ளை பேரையோ தான் எழுதுவோம். அதில் கீழே வந்துட்டு உறவு முறைன்னு கேட்டுக்குதே, அதில் அம்மாண்டா எழுதணும் இல்லை எப்படி எழுதணும்?
இந்த மூணாவது காலத்தை ஃபில் பண்ணுறப்ப தானே கேட்குறியோ, அந்த வலது பக்கம் வலது கை பக்கம் உள்ள அந்த 2002 காலத்தை அதில் ஃபில் பண்ணுறப்போ உங்கள் பேர் உங்களுடைய எழுதுறேன்டா சப்போஸ், இல்லைன்னா உங்கள் மாப்பிள்ளைகிட்ட எழுதுறேன்னா உங்கள் மாப்பிள்ளை பேர், அதுக்கப்புறம் அவ வாப்பா பேர் எழுதணும். எழுதிட்டு அவங்க உங்கள் மாப்பிள்ளைக்கும் அவங்க வாப்பாக்கும் என்ன உறவு முறையோ கீழே எழுதிக்கிற ரிலேஷன் நேமில் அது அவங்க தந்தைனா தந்தைன்னு எழுதணும். சரியா? இது ரம்லா வாப்பா ரம்லாக்கு யாரு அந்த மாதிரி எழுதக்கூடாது. இதே நீங்கள் உங்கள் பேரை ரம்லா காலத்தில் ஃபில் பண்ணுறீங்கன்னா உங்கள் பேர் மெய்பாத் மலத்தா, அதுக்கப்புறம் உங்கள் மாப்பிள்ளை பேர் இருந்துச்சுன்னா அதில் உங்கள் மாப்பிள்ளை பேர் எழுதணும். ரிலேஷன் நேமில் மாப்பிள்ளை பேர் எழுதிட்டு கணவன் கீழே உறவு முறையில் எழுதணும். சரியா? நீங்கள் ரம்லாக்கு உம்மான்னு சொல்லிட்டு உம்மான்லாம் அதில் எழுதி வைக்கக்கூடாது. புரிஞ்சுதா?
அடே அதை சொல்லு, அதைத்தான் எல்லாரும் சம்மந்தம் இல்லாம மவாண்டி எழுதுங்க மவாண்டி எழுதுங்க, தாத்தா பூட்டின்னு மோத்தா போன எலும்பு துண்டு வரைக்கும் கிளறி வந்து குழப்பி விட்டுட்டாள்லம்மா. சதாமா சி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எழுதிட்டு போக வேண்டியதான்.
நல்ல வேலை மவா மவா அவா குவான்னு எழுதாம இந்தியோ. ஆனா என்ன பலாயம் தெரியலங்க, எப்பவும் நம்ம ஏதாச்சும் ஒரு முக்கியமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் மறக்க வச்சு போட்டு இருக்கிற வேலை காணாதுன்னு இன்னும் இந்த வேலையை மண்டையில ஏத்துனா எப்படி இருக்கும்? அதை மாதிரி நம்ம வேலையெல்லாம் விட்டு போட்டு இவனும் பின்னாடி அலையிற மாதிரி புதுசு புதுசா கொண்டு வந்து நம்ம கழுத்தை அறுக்கிறானு பத்திலாங்க. மாடி மாடி உன்னோட நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இது ஒளிவானோ சி.
அல்லாவே இவட்ட இந்த மைக்கை புடுங்கடி, நமக்கு இந்த அரசியல் கிரசியெல்லாம் வானா. அடி நல்லா இப்ப அந்த பிள்ளை இதை மட்டும் கட் பண்ணி விட்டுருமா எடிட்டர் பிள்ளை.
இவன் நல்லதுக்கு தானே நான் உம்மாட்ட கோவப்பட்டேன், அது கூட புரிஞ்சிக்காம என்னைய வந்து திட்டிகிட்டே இருக்கிறான். நீ என்னதான் பண்ண இவன்ட்ட?
அலிமா அலிமா, இவன் எங்க போனா? அடி அலிமா, என்ன அப்படி மழையில நனைஞ்சிட்டீங்க, தொப்பு தொப்பா உட்காந்துக்கிறீ, என்ன பேமட்ட?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அப்படி உட்காந்துருந்தேன்.
அடி ஏன்டி மூஞ்சிலாம் வாடி கிடக்குது, என்ன செய்யுது? இப்ப வைதாம்மா வீட்டு தானடி போயிட்டு வரேன்னு போனா, அதுக்குள்ள என் மூஞ்சி சித்து போய் ஏதாவது திட்டிட்டாளாடி உன்ன?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கொஞ்ச நேரம் சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு மலையை வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு வந்தேன் மெத்தைக்கு.
அதுக்கேண்டி மழையில நனைஞ்சிட்டு உட்காந்துக்கிறா? உள்ளே இருந்து பார்க்க மாட்டியா, இல்ல கொடை எடுத்துட்டு வர மாட்டியா?
மறந்துட்டுமா.
கீழே வாமா, நீ ஆசைப்படுவாண்டு வாப்பா, கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்துக்கிறோம், வந்து சாப்பிடு வா.
வைம்மா, நான் புறவு சாப்பிட்றேன், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேம்மா, விடுமா கொஞ்சம்.
சரி 5 நிமிஷத்துல வந்துடணும், ஏன்னா அம்மா வந்து பார்ப்பேன், அதுக்குள்ள வந்துடணும். ஏறி இறங்க வைக்காதடி நல்லா இருப்பா.
சரிம்மா சரி, வந்துடுறேன்.
சரி இந்தா கொடையை பிடிச்சிட்டு உட்காரு, கீழே வா. என்ன
யார் மெசேஜ் பண்ணிட்டீங்களா? அஸ்ஸலாமு அலைக்குமா. வாலைக்கும் அஸ்ஸலாம். யார்?
யாருன்னு தெரியலையோ என்ன?
மெசேஜில் எப்படி தெரியும் யார்?
ஆமாமா, எல்லா இடத்துலயும் என்ன பிளாக் பண்ணி வச்சுட்டா தானே, அப்போ உனக்கு என்ன தெரியறதுக்கு உனக்கு வாய்ப்பு இல்லைதான்.
ஒருவேளை அந்த மூளைச்சூடாயிப்பானோ, மூசாவாயுமோ? நம்ம எல்லா இடத்துலையும் இவனை பிளாக் பண்ணி வச்சிட்டோம்ல கோவப்பட்டான்னு, அதனால் புது நம்பர்லேருந்து பண்ணுறானோ? யார் நீங்கள் சொல்லுங்க.
யாருன்னு தெரிஞ்சாதான் நீ பிளாக் பண்ணிட்டு போயிடுறியே.
ஓ, நீங்கள் என் ஃபேமிலி ஆள் தானே?
ஆமாமா, ஃபியூச்சர்ல உன் ஃபேமிலி ஆள் தான்.
ஃப்யூச்சரில் ஃபேமிலி ஆளா? அப்போ நீங்கள் எனக்கு சொந்தம் இல்லையா?
அந்த வாய்ப்புக்காக தானே வெயிட் பண்ணிட்டு உன்னை சொந்தமாக்கிக்க.
இந்த மூளைச்சூடா இவ்வளோ பாசமெல்லாம் பேசுது, டேரெக்டாக அவன்கிட்டே கேட்டுருவோம். நீ என் மச்சான் தானே?
நான் உன் மச்சானா இருந்தா எப்பவே உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் முடிச்சு பின்னாடி அலிமா.
அப்போ யார் இவோ? ஹலிமான் கரெக்டாக பேரை சொல்கிறோம், நான் பிளாக் பண்ணி வச்சுக்கிறேன்னு வேற சொல்கிறோம். நம்ம யாரை பிளாக் பண்ணோம்? ஒருவேளை அந்த அபியாத்மா தொழிமா விட்டு இம்தியாஸ் ஆகிக்குமோ?
இவன் என்னத்துக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கிறோம்? இவ்வளோ எத்தனை இடத்துல பிளாக் பண்ணாலும் போங்க போங்கன்னு விரட்டி விட்டாலும் திருப்பி திருப்பி நம்ம கிட்டேயே வரல, என்னவா இருக்கும்?
வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் லைக் போட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிக்குதா இல்லையான்னு தெரியும். கீழே கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. அது மாதிரி எந்த பிளட் குரூப்புக்கு வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் அடுத்தது அதை பற்றி சொல்லுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.